பொதுவாகவே ரிட்டையர் ஆனவங்கலாம் நம்ம பணத்தை எதில் சேஃபாக முதலீடு செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதில் முக்கியமாக யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு எங்கே ஜாஸ்தியாக வட்டி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் ஒரு நல்ல வட்டி தர மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டில் முதலீடு செய்யணும், எனக்கு வந்து மார்க்கெட்டில் ரிஸ்க் எடுக்க மாட்டேன், இல்லை கோல்டில் எனக்கு பெருசாக வைக்க வேண்டாம், ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் முதலீடு செஞ்சு மாதம் மாதம் வட்டி வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒரு ஒரு மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல மற்ற பேங்க்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அங்கே ரிஸ்க்கும் இருக்கும். ஸோ உங்களோட பர்சனல் ரிஸ்க் அப்பிடைட்க்கு அதெல்லாம் செட் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிச்சு பார்க்கணும். இந்த வீடியோவில் எந்தெந்த பேங்க்ல எவ்வளோ வட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவலை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். பொதுவாக எந்த பேங்காக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு, அதாவது 60 வயசுக்கு மேலானவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான அளவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க. பெரும்பாலும் 0.5% வரைக்கும் ஜாஸ்தி கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பேங்க்ல, அதாவது நம்ம பார்க்க போகிற இந்த லிஸ்ட் ஆஃப் பேங்க்ஸ்ல ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு எவ்வளோ வட்டி கொடுக்க போறாங்க, எவ்வளோ டியூரேஷனுக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக லிஸ்ட் பண்ணலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஸ்லைஸ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்ல 3 வருஷத்துக்கு நீங்க முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க ஒரு சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு 8.25% வரைக்கும் வட்டி தராங்க. அடுத்தது உத்கார்ஷ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்ல நீங்க ஒரு சீனியர் சிட்டிசனா முதலீடு செய்றீங்க அப்படின்னா அதே 3 வருஷ காலகட்டத்துக்கு உங்களுக்கு 8.15% வரைக்கும் வட்டி தராங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இவங்க 3 வருஷத்துக்கான கால அளவுக்கு 8% வரைக்கும் வட்டி தராங்க. அதுவும் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு மட்டும்தான். அடுத்தது ஷிவாலிக் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இவங்களும் 3 வருஷ கால அளவுக்கு ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு 8% வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ஸ்ல ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு கொடுக்கப்படுற அதிகமான வட்டி விகிதமா இருக்கு. ஏன் இதை மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் இந்த முதலீடு செய்யறவங்களோட டிமாண்ட்ஸ் என்னவா இருக்கு அப்படின்னா, ஆவரேஜா ஒரு 8%க்கு மேல எனக்கு வட்டி வந்தா போதும் அப்படின்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ 8%க்கு மேல வட்டி தர ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் எதெல்லாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணோம். ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது என்னதான் மற்ற பேங்கை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருந்தாலும் அதுலேயும் ரிஸ்க் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு சில ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட அந்த டெபாசிட் இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு கீழே வருவாங்க. ஸோ நீங்கள் டெபாசிட் பண்ணுற பணத்தில் அதிகபட்சமாக 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். ஸோ அது அவைலபிள் இருக்கா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுங்க. ஒருவேளை அந்த மாதிரியான இன்சூரன்ஸ் அவங்களோட பேங்க்ல அப்ளிகபிள் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அப்போ நீங்கள் அதில் இன்னும் ரொம்ப காஷியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்குற இந்த கேட்டகரி வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்கானது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. 60 வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு ஒருத்தருமே யோசிக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருசாக நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன், எனக்கு ரிஸ்க் ரொம்ப குறைவாக வேணும், மாதம் மாதம் நான் டெபாசிட் பண்ணுற பணத்துலேருந்து எனக்கு ஒரு வட்டி கிடைச்சது அப்படின்னா என் டே டு டே எக்ஸ்பென்சஸை நான் ரன் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரிஸ்க் குறைவாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டோ இல்லை கோல்டோ போகிறத விட இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபிக்ஸட் டெபாசிட்டை கன்சிடர் பண்ணுறாங்க. அப்படி கன்சிடர் பண்ணுற ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் மற்ற பேங்க்ஸை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எதில் உங்களுக்கு ரிஸ்க்கும் வந்து மாடரேட்டாக இருக்குது, எங்கே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் நிறைய கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேங்க்கில் செக் பண்ணி பாருங்க. ஸோ அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது உங்களோட பணத்தை பார்க் பண்ணுறதுக்கு எது சரியான ப்ராடக்ட் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். அதே மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தொடர்ந்து வட்டி விகிதத்தை குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கடந்த 2025 மட்டுமே இது வரைக்கும் 3 முறை ரெப்போ ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெப்போ ரேட்டை கட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு பேங்க் உங்களுக்கு தர வட்டி விகிதமும் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி நீங்கள் கட்ட வேண்டிய இஎம்ஐக்கான வட்டி விகிதமும் குறையும். ஸோ நீங்கள் ஒரு Fixed deposit பயனாளராக இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸாக தான் இருக்கும். அப்போது இன்னும் வரும் காலங்களில் இன்னும் கொஞ்சம் ரெப்போ ரேட் கட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா பல பொருளாதார நிபுணர்களும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ரேட் கட் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்ததுன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு பேங்க்ஸ் கொடுக்குற வட்டி அப்படிங்கிறது இன்னுமே குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். அப்போது உங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, ஃபிக்ஸட் டெபாசிட்ல தான் முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எல்லா பேங்க்கோட வட்டி விகிதத்தையும் நல்ல தரவாக செக் பண்ணி பாருங்க. ஏன்னா ரிசர்வ் பேங்க் தொடர்ந்து வட்டி குறைப்பு செய்ய செய்ய ஒரு சில பேங்க் அதை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, ஒரு சில பேங்க் கொஞ்சம் லேட்டாக பண்ணுறாங்க, ஒரு சில பேங்க் இன்னும் பண்ணாமலே இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்சஸ் வரும். ஸோ நீங்கள் உங்களோட பணத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட்ல போடுறதுக்கு முன்னாடி இந்த எல்லா ஆஸ்பெக்டையும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு தேவைப்படுற ரிட்டர்ன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எந்த பேங்க் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அந்த பேங்க்கை சூஸ் பண்ணுங்க.
பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியும், ஆனா அந்த பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்றது, எப்படி இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியுமா? அதுக்காக தான் ET Tamil presents power of wealth. இந்த ஈவெண்ட்ல எஸ்ஐபில எப்படி இன்வெஸ்ட் பண்றது, ETFல எப்படி இன்வெஸ்ட் பண்றது, எப்படி நகை சீட்டு போட்டு நகை சேர்க்கிறது, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் எல்லாம் எப்படி அடைக்கிறதுன்னு ரொம்ப விரிவா டிஸ்கஸ் பண்ண போறாங்க. யார் சொல்ல போறாங்கன்னு பாக்குறீங்க? இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய டாப் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களோட நாலேஜை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறாங்க. இந்த ஈவெண்ட்ல டைரக்டா கலந்துகிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். January 31 MMA management சென்டர்ல நடக்கக்கூடிய இந்த ஈவெண்ட்ல கலந்துக்க டிஸ்கிரிப்ஷன்ல தெரியுற இந்த லிங்க்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம ET Tamil சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே 150 சீட்ஸ் எக்ஸ்க்ளூசிவா புக் பண்ணிருக்காங்க. சோ கலந்துக்கோங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.